வணக்கம், jai samayal. இந்த ஸ்பெஷல் மடக்கு பணியாரம். அதுக்கு ஒரு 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 டம்ளர் பச்சரிசி மாவு வறுத்துக்கணுங்க. சும்மா ஒரு இன்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டாங்க. அது ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை வந்து ஒரு ஐம்பது கிராம் நுணுக்கி வச்சுருக்கேன், அது போதும். தேங்காய் பால் சூடு பண்ணி கால் மூடி தேங்காய் வந்து திருவி பால் எடுத்துட்டேங்க. அதை சூடு பண்ணி அந்த மாவில் ஊற்றி பிசையணுங்க. கால் கிலோ பச்சரிசி மாவு வறுத்துட்டேங்க. அதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை போட்டாச்சு. வெள்ளைக்கரு மட்டும் கொஞ்சம் ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு ஊற்றிருக்காங்க. தேங்காய் பால் சுட்டுடுச்சு, அதை எடுத்து ஊற்றி பிசையலாம். பேப்பர் போட்டு மாவை ரவுண்டாக தட்டிக்கிட்டேன். அதை விரலில் வச்சு மடிச்சுட்டு காட்டுறேன். அரிசி மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பச இந்த நம்ம பூரி போடுற கட்டையில் வச்சு ஃபஸ்ட்டு மாவை லைட்டாக இப்படி மடித்து அது மேலே இப்படி லைட்டாக அந்த நுனி மட்டும் சேர்ற மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே எடுத்து எண்ணெயில் போட வேண்டியதான். மடக்கு பணியாரம் மடக்கு பணியாரம் வெந்துருச்சுங்க. எடுத்துட வேண்டியதாங்க. இதில் அந்த தேங்காய் பால் அந்த இதெல்லாம் கலந்துருக்கிறதால அது தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. மடக்கு பணியாரம் ரெடிங்க. இது போல் நீங்களும் செய்யுங்க. ரெண்டு மூணு நாள் வச்சிருந்து சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கங்க. மடக்கு பணியாரம் ரெடி. நீங்களும் இது போல் செய்யுங்க. எண்ணெயே இழுக்கல, அரிசி மாவு தானே, எண்ணெயே இழுக்கலிங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க.